அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காணொளி murugan தவம் இருந்து சிவனை வழிபட்ட தலம். அதை பத்தி தான் நாம பார்க்க போறோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். தேவர்களை காப்பதற்காக murugan திருச்செந்தூரில் சூரபத்மனையும் அவனை சார்ந்த அசுரர்களையும் அழித்தார். இதனால் அவருக்கு வீரகத்தி தோஷம் ஏற்பட்டது. இந்த தோஷம் தன்னை விட்டு நீங்க வேண்டும் என்று நினைத்து தனது தந்தை சிவபெருமானிடம் வீரகத்தி தோஷம் நீங்க நான் என்ன செய்வது என்று கேட்டார். அதற்கு சிவபெருமான் தட்சிணபத்திரி ஆரண்யம் வந்து அங்கு சுயம்புவாக காட்சியளிக்கும் என்னை navalinga பூஜை செய்து தவம் இருந்தால் தோஷம் நீங்கும் என்றார். உடனே சிவன் கூறியபடியே தனது வேலால் பூமியை பிளந்து தீர்த்தம் உண்டாக்கினார். பிறகு கீழ்வேளூர் சுற்றியுள்ள எட்டு திக்குகளிலும் லிங்கங்களை பிரதிஷ்டை செய்தார். அதாவது கோவில் கடம்பனூர், ஆழியூர், இளங்கடம்பனூர், பெருங்கடம்பனூர், கடம்பர வாழ்க்கை, வல்லமங்கலம், பட்டமங்கலம், சொட்டால்வண்ணம், ஓதியத்தூர் ஆகிய இந்த ஒன்பது ஊர்களில் லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து இந்த நவ லிங்கங்களையும் murugan வழிபட்டார். அதன் பிறகு கீழ்வேளூரில் எழுந்தருளி இருக்கும் கேடிலியப்பரை வணங்கினார். தன் தோஷம் நீங்க வேண்டினார். அப்போது வீரகத்திகள் முருகனின் தவத்தை கலைக்க முற்பட்டன, இடையூறுகளை செய்தன. இதை அறிந்த சுந்தர குஜாம்பிகை அம்மன் பத்திரகாளியாக உருவம் எடுத்து வடக்கு நோக்கி பத்து திருக்கரங்களுடன் ஐந்து புறங்கள் நாற்திசைகளிலும் முருகனுக்கு வரும் இடையூறை தடுத்து நின்றாள். இதனால் இங்குள்ள அம்மன் அஞ்சுவட்டத்தம்மன் என்ற பெயரினை பெற்றார். ஆகவே murugan சிவனை வணங்கி தன்னுடைய வீரகத்தி தோஷத்தை போக்கிக் கொண்டார். முருகபெருமான் இந்த தலத்தில் தவக்கோலத்தில் நமக்கு காட்சியளிக்கிறார். ஆகவே murugan தவமிருந்து சிவனை வழிபட்ட தலமாக இந்த நாகை அருகே உள்ள keezhvelur kediliyappar ஆலயம் விளங்குகிறது. சகல தோஷங்களும் நீங்க இந்த தலத்தில் உள்ள இறைவனை வழிபடும் போது நலம் பல நமக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நல்ல காணொளியில் சந்திப்போம்.